ஊரும் கிண்ணம் என்று ஓ.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன பூமேனி காணாத கண் என்ன
கின்றாய் வாலாட்டும் நேரத்தில்.
சூப்பராக இருக்கு. மக்கள் is so sweet. யாழ்ப்பாணம் மக்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
போன தடவையே நான் ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு போனேன்.
சேட்டைகள் தான் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
யாழ்ப்பாணம் சூப்பராக இருக்கு.
கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு அப்புறம்
நாத கன்னித்தீன்
காமம் ஒற்றை கண்ணு முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ.
உடல் உயிராலும்
ஊரு விட்டு ஊரு வந்து
பட்டி காட்டு முத்து நீயோ படிக்காத.
வைபான ஒரு விஷயம் நடக்க போகுது. எல்லார் கூடயும் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு நல்லா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வந்து மேங்கோஸ் ஹோட்டலில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து உங்கள் மனதுக்கு பிடித்தமான zee Tamil little champs அந்த குட்டீஸ் எல்லாம் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை வந்திருந்தாங்க. அது தொடர்பான காணொலியும் நாங்கள் வந்து பதிவேற்றிருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இந்த குட்டீஸ் எல்லாம் வந்து இயல்பாக இந்த யாழ்ப்பாண மண்ணில் வந்து என்ன மாதிரியான குறும்புத்தனங்களை வந்து செய்திருக்கிறார்கள் இந்த ஹோட்டலில் வந்து. அதோடு வந்து அவங்களுடைய குடும்பங்களுடைய வந்து மேலதிகமான தகவல்களை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாரா புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நாளைய தினம் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் இசை நிகழ்ச்சிக்கான ஒத்திகையும் வந்து இங்கே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு இன்றைய தினம். அதை நாங்கள் ஞாபகப்படுத்திருக்கிறோம். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து செய்யணுன்றதுக்காக இந்த குட்டீஸ் எல்லாம் வந்து இன்றைய இரவு இரவாக வந்து இந்த பயிற்சிகளை வந்து மேற்கொண்டு இருக்கிறார்கள். நாளைக்கு நீங்களும் வந்து இந்த இசை நிகழ்ச்சியை வந்து கண்டுகொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். வாங்க. இடம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்காண்ணே. பாருங்க, இந்த சரிகம லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாம் எப்படி விளையாடி கொண்டிருக்கணும்னு சொல்லி. திவினேஷ், எப்படி பிடிச்சிருக்கா இடம்? இடம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்காண்ணே. போன சொன்ன தலை சுத்துதா? தலை சுத்துதா?
அது வேண்டாமா?
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
അത്രേ ഉള്ളൂ.
யாழ்ப்பாணத்தில் விளையாடி கொண்டிருக்கார் பாருங்க.
அடுத்த அடுத்த அடுத்த
கல்லூரும் கிண்ணம் என்று ஓ, அது சிந்தாமல் கொல்லாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா, அது சிந்தாமல் கொல்லாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
மன்னன் தோளோடு அள்ளி கொஞ்சம் பிள்ளை, அவன் தேரோடு விண்ணி செல்லும் முல்லை, உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கன்னித்தேன், உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கன்னித்தேன்.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, இடை நூலாடை செல்ல செல்ல
அதை மீனாடை மூடிக்கொள்ள
சின்ன பூமேனி காணாத கண் என்ன,
சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன,
சின்ன பூமேனி காணாத கண் என்ன,
சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன.
ஓயா ஓயா, நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஓ ஐயா ஓ ஐயா.
டியானா வந்து உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுவோம். என்ன பாட்டு படிக்க போறீங்க?
நான் வந்து ஒரு நாள் உன்னை மறவாத சாங் பாட போகிறேன். எஜமான் ஃபிலிமில்.
பிள்ளைய. வணக்கம் தங்கச்சி,
வணக்கம்.
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் சூப்பராக இருக்குது. ஸ்ரீலங்காவில் நல்லா போகணுன்னு ரொம்ப ஆசை. ஓகே.
ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் மழையெல்லாம் வந்து குழப்பிட்டுது. இந்த முறை பெஸ்ட்டாக செய்து நல்ல சக்ஸஸாக முடிக்கணும், சரியா?
ஓகே.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே. நான் வந்து எஜமான் ஃபிலிமில் ஒரு நாள் உன்னை மறவாத சாங் பாட போகிறேன்.
கொஞ்சம் மைக்கை பதிச்சு படிச்சு படிக்குமா, முகம் மறைக்கிறது எப்படி அப்படிங்கோ. ரைட்.
ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும், இணையான இளமானே துணையான இளமானே, ஓ எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே. Thank you.
நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் மட்டும்தானா அல்லது அக்கா இருக்கு?
இல்லை, எனக்கு ஒரு அண்ணா இருக்குது. அண்ணா வரல, நான் என்சிசி கேம்புக்கு போயிருக்கான். என்னோடய ஊரில் கோழிக்கோடுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போயிருக்கான்.
நீங்கள் அப்பாவோடய அம்மாவோடய வந்த நீங்கள்?
நான் அப்பாவோட அம்மாவோட சேர்ந்து வந்திருக்கா.
அம்மா அப்பா அம்மா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
முதல் தரம் வரைக்கும் அப்படியா வந்த நீங்கள்?
இல்லை, முதல் தடவை அப்பா தான் வந்திருக்கான்.
ம். பட் அந்த ஷோ முடிச்சுட்டு வேறு யாழ்ப்பாணத்தில் வேறு எந்த இடம் போய் பார்க்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறீங்க? நல்லூர் முருகன் கோயில்.
நான் பேரே தெரியாது. நல்லூர் நல்லூர் கோயில்.
ஆ, நீங்கள் முதல் தடவையும் போனீங்களா அந்த கோயிலுக்கு? இப்போ அந்த திருவிழா நடக்குது, நல்ல சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சாப்பிட்றதே இல்லையா பிள்ளைக்கு?
சாப்பிட இல்லையா?
இது தோசை.
தோசை சாப்பிட்டீங்க. அம்மாடைய வந்தீங்க, அப்பாடைய வந்தீங்க?
ஆ
யாரோட வந்த நீங்கள் யாழ்ப்பாணம்?
அப்பா அம்மா அம்மா
அப்பாவோட. அம்மா. சரி, ஓகே. என்னென்ன பாட்டுகள் நாளை படிக்க போகிறீங்க?
நிறைய இருக்கு.
நிறைய. அப்போ அதில் எனக்கு உங்களோட பாட்டில் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த முன்னால் நானும் பாரேன் பின்னால் நீயும் பாரேன்ற பாட்டு ஒன்று படிப்பீங்களே?
நீராட்டும் நேரத்தில் என்னென்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய், நானாக தொட்டாலும் முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலும் பூவாக ஆகின்றாய், என் கண்ணீர் என் தண்ணீர் எல்லாமே நீ அன்பே, என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கண்ணில் அசைவிலே.
சூப்பரா.
நல்லா டான்ஸ் பண்ணுவீங்களா கேள்விப்பட்டேன்.
டான்ஸ்லாம் ஆடுவீங்களா? இப்போ ஆடையலா என்ன? நாளைக்கு ஸ்டேஜில் ஆடுவீங்களா? ஓகே. அப்போ என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் வேறு நாளைக்கு கோயில்களுக்கு எதுவும் போகிறீங்களா பார்க்க?
போகிறீங்களா என்ன? பாட்டெல்லாம் அம்மா சொல்லித்தரது இல்லை அப்பா சொல்லித்தரது? வீட்டில் ரெண்டு பேரும் சொல்லி தருவீங்க.
ரெண்டு பேரும்.
நீங்களும் வீட்டில் அண்ணா இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
அண்ணா இப்படி அண்ணா நீங்களும் சண்டை பிடிக்கிறீங்களா?
ம்
சண்டை இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிறீங்களா? அப்படியே இல்லாட்டிக்கு சும்மா சொல்கிறீங்களா வீடியோக்காண்டி?
ம் இல்லை, நிஜமா.
உண்மையிலே சண்டை இல்லை என்ன? அண்ணா உங்களை மாதிரி படிப்பாரா பாட்டுகள்?
ம்.
காணா என்ன நீங்கள் படிப்பீங்க நல்லா? வீட்டில் யார் அம்மா அப்பா படிப்பீங்கம்மா பாட்டு? நீங்கள் மட்டும்தான்
அம்மா படிக்க மாட்டா பாட்டு?
அங்கே அம்மா பார்த்து பார்த்து தான் கதை நடக்க அப்படியே. சரி ஓகே, சரி அப்போ நன்றி. ஹர்ஷினி உங்களுக்கு வணக்கம்.
ஹர்ஷினி.
ஹர்ஷினி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்ல சூப்பராக இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வந்ததுக்கு இப்போ ரெண்டாம் தரம் பாருங்கள்.
ஆமாம்,
முதல் தரம் ஷோ குழம்பிட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டு தானே போனீங்கள். நீங்கள் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்திலே கவலைப்பட்ட நாங்கள்.
எல்லாருமே ரொம்ப கஷ்டமாச்சு.
நெக்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, சக்ஸஸாக முடியும்னு நினைக்கிறோம். எப்படி இருக்குது செகண்ட் டைம் யாழ்ப்பாணம் வரைக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம்?
ஆ ஆ
செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்களா யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு அனுபவம், அந்த உணர்வு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. மக்கள் is so sweet. Yazhpanam மக்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சப்போர்ட் எங்கேயுமே கிடைக்காது. Thank you so much மக்களே. யா, ரொம்ப ஹாப்பி.
நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இந்த ஷோவுக்கு யாரோட தனியாக வந்தீங்களா, அம்மா அப்பாவோட வந்தீங்களா?
இல்லை, அம்மா அப்பா அக்கா எல்லாரும் வந்திருக்கேன்.
அக்கா எல்லாம் வந்தீங்க என்ன?
யா,
ஓகே, அக்காவும் பாட்டு படிப்பாவா உங்களை மாதிரி?
அக்கா பாட்டு பாடுவாங்க, ஆனால் படிக்கலை, சும்மா சேம் பாடுவாங்க.
ஆ, ஃபேமிலியிலே நீங்களும் அக்காவும் அம்மாவும் அப்பாவுமா அல்லது ஒரே ஆக்கள் இருக்கணுமா?
ஆமாம், அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை, நான் அக்கா அம்மா அப்பா.
ஓகே, மற்றது நான்
எப்படி இந்த இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் எந்த இடம் உங்களோட இடம் இந்தியாவில்?
நான் சென்னையிலேருந்து.
சென்னையில்.
எப்படி ஷோவுண்ட அனுபவங்களை பற்றி சொல்லுங்க. சரிகமப நிகழ்ச்சியில் எப்படி போச்சுது உங்களுக்கு அதுகளெல்லாம்?
சரிகமப நிகழ்ச்சி சூப்பர் எக்ஸ்போஷர் ரொம்ப நல்லா கிடச்சிது. So good experience, really good experience. சரிகமபானால் தான் நான் இங்கே யாழ்ப்பாணம்லாம் வந்து உங்களுக்கெலாம் பாடுறேன்ல. So very grateful.
சந்தோஷம். ஆ, நீங்களாப்பா? ஆ சரி. மற்றதம்மா வந்து நீங்கள் அந்த தில்லானா தில்லானா அந்த பாட்டு நல்ல பாட்டு பாடுறீங்களானே, அதில் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா ஒரு சரணத்துலேருந்து?
Ah, sure. பட்டி காட்டு முத்து நீயோ படிக்காத மேடை, தொட்டு தொட்டு பேசத்தானே துடித்தாளே ராதை, கள்ளம் கபடமில்லை நானும் அறியாத பேதை, மக்கள் மனம்தானே எந்தன் வழுக்காத பாதை, கொடுத்தாள நான் வந்தேன் அடுத்தாள வேண்டாமா, அடுத்தாள பாராமல் தடுத்தாள வேண்டாமா, மூடிக்கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா, முடி போட்ட நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா, தடையதும் இல்லாமல் தனித்தாள வேண்டாமா, தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்க திக்க நெஞ்சில் தில்லானா.
மஞ்ச காட்டு மைனா உன கொஞ்சி கொஞ்சி போனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
சூப்பராக இருக்குது உண்மைக்கு, நல்லா இருக்குது தங்கச்சி.
Thank you so much. Thank you.
மற்றம்மா வந்து நாளைக்கு வந்து என்னென்ன பாட்டுகள் படிக்க போகிறீங்க?
அது சர்ப்ரைஸ், எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்க.
எல்லாரும் ரெடியாக தான் இருக்கிறோம்.
எல்லாம் சூப்பர் ரெடியாக இருக்கும்.
மற்றது வந்து கேட்கணும்னு நினச்சினா நீங்கள் இப்போ பாட்டுகள் எல்லாம் நல்லா பாடுறீங்க, படிப்பில் எப்படி கட்டிக்காரியோ?
ஆ, சூப்பராக பண்ணுவேன்.
அது அப்பா தான் கேட்கணும் என்ன?
மேத்ஸில் topper, so all 100 out of 100.
இல்லாட்டி வீடியோ காண்டி சொல்கிறீங்களோ?
ஆ, இல்லை இல்லை இல்லை, நிஜமாவே நிஜமாவே.
வீடியோ காண்டி அப்படி சொல்கிறீங்களா இல்லாட்டி உண்மையிலே நல்லா கட்டிக்காரியா?
8 மாசமா ஸ்கூலுக்கு போகல, அதை எக்ஸ்பிளைன் பண்ணு, என்ன நடந்ததுன்னு சொல்லு ஸ்கூலுக்கு.
ஆ
ஆ
ஸோ 8 மந்த்ஸாக நான் ஸ்கூலுக்கு போகல. நான் பிரின்சிபல் மேம்கிட்ட போய் இதுக்கு பெர்மிஷன் வாங்கும்போது they were very sweet, 'cause நீ சூப்பராக அகாடமிக்ஸ்லாம் இருப்ப, ஸோ நீ 100 out of 100 வாங்கினதுனால you're granted for permission அப்படின்ட்டாங்க. So they granted permission.
அப்புறம் நீ என்ன எக்ஸாம் என்ன எவ்வளோ மார்க் வாங்கின அதை சொல்லு,
So நான் அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் எழுதினேன். எல்லாருமே 3 மந்த்ஸ் படித்த போர்ஷன்ஸ் நான் 1 மந்த்தில் எழுதி I got really good marks. I got like 95+ marks. So yeah.
very குட்டா.
தமிழில் சொல்லுமா.
ஆமாம்.
மற்றதம்மா வந்து zee Tamil அந்த உங்களோட அந்த ஷோ எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைமாக யாழ்ப்பாணம் வந்த நீங்கள், அல்லது வேறு நாட்டுக்கு முதல்ல ஏற்கனவே போயிருக்கிறீங்களா ஷோக்கு?
இல்லை, இதுதான் யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட்.
First time.
ஆமாம்.
ஆனால் மலேசியாவுக்கு நீங்கள் போகலையா? இப்போ கடைசியாக வந்து அதுக்கு போகல, இதான் யாழ்ப்பாணம் வந்தீங்க, செகண்ட் டைமாக வந்துருக்கிறீங்க.
இல்லை, போகல. ஆமாம் ஆமாம்,
நல்ல ஒரு பெஸ்ட்டு எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நாளைக்கு.
ஷோர், கண்டிப்பாக.
சந்தோஷமா?
யா, ரொம்ப ஹாப்பி. பாடுறோம், ஓல்ட் சாங்ஸ் பாடுறோம், old songs to up to date புது சாங்ஸ் எல்லாமே பாடுறோம். கண்டிப்பாக வந்துருங்க, ஃபன் கேரண்டீட்.
லேட்டஸ்ட் சாங் வந்து கேளுங்க.
கண்டிப்பாக வந்துருங்க.
அப்போ நாளை பாடுறதுல உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு வேண்டாம், இந்த பாட்டை படிப்போமே, எதை அந்த சிம்மை படித்த பாட்டு அதில் படிக்கிறீங்களா?
ஆ,
ஆ
முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, சானுதம் மாரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், புல இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ, கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
சூப்பரா, ஓகேண்ணே.
காமம் ஒற்றை கண்ணு, எந்த கண்ணால் என்னை பார்க்கிறாய் கண்ணா கண்ணா. உன் வாயால் என் பேரை நான் உச்சரிக்க வேண்டும், உன் தீயால் என் சிலை தினம் தீக்குளிக்க வேண்டும் வேண்டுமே.
நன்றி.
நீங்கள் மலேசியாலேருந்தெல்லாம் வந்திருக்கீங்க இந்த ஷோவுக்கு.
ஆமாம் அண்ணா, நான் அம்மாவோட வந்தேண்ணா.
நீங்கள் யாரோட வந்த நீங்கள்? அம்மாவோட வந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அம்மாவோடய வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
ரொம்பவே நல்லா இருக்கு அண்ணா. எல்லாருமே ரொம்ப அப்படியே ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு யாழ்ப்பாணம்.
நீங்கள் சரிகமப ஆஃப்டர் சரிகமபாவுக்கு பிறகு வந்து வெளிநாட்டு பயணம்னு சொல்லி யாழ்ப்பாணமா வந்த நீங்கள், இல்லை வேறு எங்கேயும் போனீங்களா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ இங்கே தான் வரோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ வந்துட்டு ஒரு ப்ராப்ளம்னால வந்துட்டு ஷோ நடக்கலை.
ம்.
ஸோ மறுபடியும் வந்துட்டு இப்போ வந்திருக்கோம். ஸோ இது எங்களோட செகண்ட் ப்ரோக்ராம்.
எப்படி நாளைக்கு நல்ல நல்ல பாட்டுகள் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன்?
கண்டிப்பாக ஃபன்னுக்கு நாங்கள் கேரண்டி.
சரி, ஓகே, சந்தோஷம் அம்மா.
தேங்க்யூண்ணா.
வணக்கம் அபினேஷ்.
வணக்கம்ண்ணா.
எப்படி யாழ்ப்பாணம் செகண்ட் டைம் பாருங்கள், எப்படி இருக்கு அந்த அனுபவம்?
ரொம்பவே நல்லா இருக்கேண்ணா. நான் போன தடவையே நான் ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு போனேன். ஸோ இந்த வாட்டி நான் வந்து ஷோவில் நான் பெஸ்ட்டு தந்தே ஆகணும். ஏன்னா மக்களை நான் முடிஞ்ச அளவுக்கு என்டர்டெயின் பண்ணணும். ஸோ நான் போன தடவை சோகத்தில் போனேன், இந்த தடவை இன்னும் நிறைய சந்தோஷத்தில் நான் இப்போ வீட்டுக்கு போகணும். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது திருப்பி யாழ்ப்பாணம் வந்தது.
நீங்கள் யாழ்ப்பாணம் அம்மாவோடைய அப்பாவோடைய வந்தீங்க?
அம்மாவோட வந்தேண்ணா.
அம்மாவோட வந்தீங்க. அப்போ என்ன மாதிரி இப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள் காலமே மத்தியானம்?
மதியம் வந்து சாப்பாடு, அப்புறம் வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். அப்புறம் நான், அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சுண்ணா.
எப்படி இந்தியா சாப்பாட்டுக்கும் உங்களோட ஊர் சாப்பாட்டுக்கும் யாழ்ப்பாண சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும்?
லைட்டாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோ இல்லை, பட் லைட்டாக இருக்குது
உண்மையை சொல்லுங்க, எது நல்ல டேஸ்ட்டாக இருக்கு?
ரெண்டுமே.
அதான்.
உங்களோட ஊரில் என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
எங்கள் ஊரில் வந்து சாதம், பழைய கஞ்சி சாப்பாடு, அது எல்லாமே ஸ்பெஷல்.
அப்போ நான் உங்களோட ஊருக்கு வந்தவங்களுக்கெல்லாம் செஞ்சு தருவீங்களா?
கண்டிப்பாக.
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
எஸ். ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்னாகுங்க. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஐயோ விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க. நன்றி அண்ணா.
மற்றது நாளைக்கு என்னென்ன மாதிரியான பாட்டுகள் படிக்க போறீங்க சொல்லுவீங்களா, இல்லை அது சர்ப்ரைஸ்? அது சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது.
அது சர்ப்ரைஸ் தானா?
என்ன மற்றது என்ன மாதிரி வீட்டில் பாட்டை தவிர படிப்பில் எப்படி கட்டிக்கார பிள்ளையா நீங்கள்?
எஸ். கொஞ்சம் கெட்டிக்கார பிள்ளை.
நீங்கள் வீட்டில் நீங்கள் மட்டுமா?
இல்லை, அண்ணன் இருக்கான் காலேஜ்.
உங்களுக்கு ஒரு அண்ணாவா?
எஸ்.
ஒரு அண்ணாவும் நீங்களும்.
ஆமாம்,
ஓகே, இப்படி சண்டையில் ஒன்றும் பாரு இல்லையா வீட்டில்?
அது முன்னாடி வந்துருச்சு. இப்போ அண்ணன் வந்து காலேஜ் போகிறதுனால இப்போ நின்றுருச்சு.
சரி ஐயா, நாளைக்கு ப்ரோக்ராமில் சந்திப்போம். சரியா?
எஸ், தேங்க்யூண்ணா.
வணக்கம் Srimathi,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து மலையாளம் வந்து குழம்பி இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம், எப்படி உணர்றீங்க?
ஆமாம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆவலோடு இருக்கோம் எல்லா மக்களையும் பார்க்கறதுக்காக. நாளைக்கு ஒரு பெரிய வைபான ஒரு விஷயம் நடக்க போகுது. எல்லார் கூடயும் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு நல்லா பாட போகிறோம். எல்லோரும் எங்கள் கூட சேர்ந்து அவங்களும் பாடணும் நான் ஆசைப்பட்றேன்.
முதல் முறையாக வந்து நாங்கள் டிவியில் பார்த்த Srimathi யை நேரடியாக ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு பெஸ்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். இப்போ அந்த பெஸ்ட்டுக்கு ஒரு முதல் கட்டமாக ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆஸ்தியெல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம். காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மண்டர்களே, காட கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒன்று தரியா தரியா.
மற்றது நீங்கள் தனியாக வந்தீங்களா, அம்மா அப்பாவோட வந்தீங்களா?
அம்மா அப்பா கூட வந்தேன். அம்மா கூடயும் அக்கா கூடயும் வந்தேன்.
வந்தவை Srimathi சிஸ்டர் தானே உங்களை ஒரு அடைமொழியாக சொல்கிறவே.
ஸ்ரீ சகோதரி.
எங்கள் அக்காவா தங்கச்சியா உங்களுக்காவா?
அக்கா.
அக்கா. அவள் எப்படி உங்களை மாதிரி படிப்பாவா இல்லை அது வந்து நிற்கிறாவா?
நாங்கள் ரெண்டு பேருமே பாடுவோம்.
படிப்பாவா? அப்பா கூப்பிட்டா வந்து நிற்கிறாவா? கூப்பிட்றீங்களா? இருக்கா நான் உங்களுக்கு காட்டுவோம் யாழ்ப்பாணத்துக்கு உங்களை. வேறு கேள்வி கேட்டுவிடுமே. யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் நாளைக்கு ஷோ முடிய வேறு எங்கட எந்தெந்த இடங்களுக்கு விசிட் பண்ணி பார்க்க ஆசை?
நான் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்தப்போ கோயிலுக்கு போனோம் நாங்கள். அதே மாதிரி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. நான் நிறைய பிளான்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பாவாடை தாவணிலாம் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு அப்புறம் ஸ்விம்மிங் பூல் போனோம். ஸ்விம்மிங் பூல் போய் நான் லாஸ்ட் டைமே வந்து நாங்கள் ஸ்விம்மிங் பூல் கேட்டோம். பட் மழை காரணத்தினால ஷோ நின்னதுனால போக முடியல. ஆனால் இந்த தடவை கன்ஃபார்ம் நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் போவோம்.
சரி, உங்களோட அக்கா.